சுவாசம் பதிப்பகம் வழங்கும் சத்தியப்பிரியனின் நாவல் வடிவில் குண்டலகேசி புத்தகம். அரிய காப்பியமான குண்டலகேசி எளிய நடையில் நாவல் வடிவமாக. புத்தகத்தை பெற திரையில் தெரியும் எண்ணை தொடர்பு கொள்ளவும்.
சார், இப்போ தமிழகத்துல வந்து மும்மொழி கல்விக் கொள்கைக்கு ஆதரவாக தமிழக பாஜக தலைவர் Annamalai அவர்கள் வந்து அனைவருக்கும் சமமான கல்வி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கையெழுத்து இயக்கம்லாம் முன்னெடுத்திருக்காரு. இதே வேளையில தான் இங்க உள்ள அரசியல் கட்சிகள் எல்லாருமே என்ன சொல்றாங்கன்னா, இங்க வந்து மும்மொழி கல்விக் கொள்கை அப்படிங்கிறது வந்து தேவையில்லாதது, இருமொழி கல்விக் கொள்கையே போதும் அப்படிங்கிற விஷயத்த சொல்றாங்க. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க? இருமொழி கல்விக் கொள்கையே போதுமா, இல்ல மும்மொழி கல்விக் கொள்கை தேவையா?
மும்மொழி கல்விக் கொள்கை கண்டிப்பாக வேணுங்க. இப்போது நான் பார்த்தீங்கன்னா லாரி எல்லாம் வாங்கி விற்கிற தொழில் பண்ணுறேங்க. இப்போ நான் ஆந்திராவுக்கிட்ட போயிட்டேன்னு வச்சுங்களேன், அந்த மொழி என்னால் பேச முடியல. இப்போ அதை தாண்டி மகாராஷ்டிராவோ பூனாக்கோ நாங்கள் போய் லாரி வாங்க போனாவே எங்களுக்கு அந்த மொழி தெரியல. தெரியாதனால நிறைய காசு இழந்துட்டாலாம் வந்திருக்கோம். அதனால் மொழியை கற்றுக்கிறது வந்து கண்டிப்பாக வேணுங்க. மூன்றாம் மொழி கண்டிப்பாக வேணும். இது வந்து அரசியல் ஆக்கிறதுக்கோசம் இவங்க இப்படி பண்ணுறாங்க. Annamalai பேசுறது கரெக்டான ஒரு விஷயங்க. எதுவும் தொழில் பண்ணுறவங்க, படிக்கிறவங்க, இந்தியா ஃபுல்லாக நம்ம சுற்ற வேண்டிய சூழ்நிலை வரும்போது மும்மொழி கொள்கை முக்கியமாக அது தேவைப்படுது.
மூன்றாவதா ஒரு மொழி கத்துக்கிறது நல்லது தான்.
நல்லது.
ஓகே. இப்போ இந்த மும்மொழி கல்விக் கொள்கையை எதிர்க்கிற டிஎம்கே இருக்கட்டும், தமிழக வெற்றி கழக தலைவரான விஜயா இருக்கட்டும், தொல் திருமாவளவனா இருக்கட்டும், இவங்க நடத்துற பள்ளிகள் எல்லாத்துலயுமே வந்து மும்மொழி கல்விக் கொள்கை தான் இருக்கு. அப்ப ஏன் இவங்க மட்டும் மும்மொழி கல்விக் கொள்கை இங்கே வர வேணாம் அப்படின்றாங்க அப்படிங்கிற ஒரு கேள்வி முன் வச்சிருக்காங்க.
இது முழுக்க முழுக்க அரசியலுடைய இதுதாங்க பார்க்குறாங்க. இவங்க ஓட்டுக்கோசம் இந்த மாதிரி அவங்கவுங்க சூழ்நிலை அவங்கவுங்க இதுவை மட்டும் பார்த்துக்கிறாங்க தவிர மற்றபடி இது வந்து பொதுமக்களுக்கு நன்மை பயக்கிற விஷயம் இந்த திமுக ஆட்சியில் யாருமே கொண்டு வரதில்லைங்க.
3languagepolicy actually உண்மையாகவே தேவை. அது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய பிரைம் மினிஸ்டர் modi அவர்கள் வந்துட்டு ரொம்ப இதை பற்றி எடுத்து ப்ளஸ் தமிழ்நாட்டில் இதை இம்ப்ளை பண்ணணும்னு சொல்லிட்டு நான் நினைக்கிறேன். ஏன்னா இங்கே ஆட்சி நடத்துகிறவங்க வந்து 2 லாங்குவேஜ் பாலிசி தான். ஏன்னா அவங்க வீட்டு பசங்களை வந்து படிக்க வைக்கிறாங்க. அவங்க வீட்டோடைய பசங்களையும் நல்லா பணக்கார பசங்க மட்டும் இன்னொரு லாங்குவேஜ் எடுத்து படிக்கிறாங்க. ஃப்ரெஞ்சு, ஜெர்மன் எல்லாமே. இந்தியாவில் இருக்கிற பசங்களை தமிழ்நாட்டில் இருக்கிற பசங்க வந்துட்டு எடுத்து படிக்கக்கூடாதா என்ன? படிக்கணும்ல, கண்டிப்பாக வேணும்ல. ஸோ கண்டிப்பாக இந்த பாலிசி வந்து 3 லாங்குவேஜ் பாலிசி இங்கே அப்ளை பண்ணி ஆகணும். ப்ளஸ் 5ஆம் கிளாஸ் வரைக்குமே தமிழ் இருக்குல்ல, 5th standard வரைக்குமே தமிழ் அப்ளை பண்ணுறாங்கல்ல. ஸோ அதனால் கண்டிப்பாக இது ஒரு நல்ல ஒரு பாலிசி. எங்களை மாதிரியான students, காலேஜ் students, மாணவர்களுக்கு இது கண்டிப்பாக தேவைப்படுற ஒரு விஷயம்.
ஓகே.
தனியார் கல்லூரி பள்ளிகளில் வந்துட்டு ஆல்ரெடி வந்துட்டு அப்ளை பண்ணுறாங்க.
ம்.
அதனால் GovernmentSchool மாணவர்கள் மட்டும் அப்போ அவங்கள பார்த்தா எப்படி தெரியுது?
ம். ஓகே.
கண்டிப்பா.
ஸோ கண்டிப்பாக வந்து இது தேவைப்படுற ஒரு விஷயம் தான்.
ஓகே. இப்போ இந்த மும்மொழி கல்விக் கொள்கை அப்படிங்கிற ஒரு விஷயம் தேவையில்லை அப்படின்னு சொல்ற இந்த அரசியல்வாதிகள் நடத்துற பள்ளிகள் எல்லாத்துலயுமே வந்து மும்மொழி கல்விக் கொள்கை அப்படிங்கிற விஷயம் அமல்ல இருக்கு. ஸோ ஏன் அரசு மாணவர்கள் மட்டும் கத்துக்க கூடாது அப்படிங்கிற அந்த ரெஸ்ட்ரிக்ஷன் ஏன் உருவாக்குறாங்க? என்ன, எதுக்காக, என்ன காரணமா இருக்கும்னு நினைக்கிறீங்க?
அவங்க படிக்கக்கூடாதுன்ட்டு தான்.
ம்.
அவங்க இந்த மோஸ்ட்டாக இந்த ப்ரைவேட் ஸ்கூல்ஸ் எல்லாமே நடத்துறது இந்த ஆட்சியாளர்கள் தான்.
ம்.
ஸோ அதனால் வந்து இவங்களுக்கான அந்த ஒரு ஆதாயம் இருக்குல்ல.
ம்.
இப்போ எல்லாருமே வந்து GovernmentSchool நல்லா இருந்துச்சுன்னா எல்லாருமே GovernmentSchool side போக ஆரம்பிச்சிருவாங்களே. ஃபீஸும் கம்மி, எல்லாமே கம்மி. ஸோ education இங்கே நல்லா கிடைக்குதுன்னா இங்கே எது பெஸ்ட்டோ எது ப்ரிஃபரபிளோ அங்கே தானே போவாங்க.
கண்டிப்பா.
ஸோ அதனால தான்.
ஓகே.
ஸோ அவங்களுக்கும் ஒரு நல்ல ஒரு பஞ்ச் ஆஃப் அமௌண்ட் கிடைக்கும், அவங்களும் நல்லா இதை வச்சு காசு பார்க்கலாம்.
ம்.
இதெல்லாம் தான் அரசியலுக்காக மட்டும்தான்.
ஓகே. இப்போ புதுசாக கட்சி ஆரம்பிச்சிருக்க தமிழக வெற்றி கழக தலைவரான விஜய் அவர்களும் இதே ஒரு கொள்கையை முன்னெடுத்து தான் போறாரு. ஸோ எங்களுக்கு இருமொழி கல்விக் கொள்கையே போதும் அப்படின்னு. ஸோ தான் ஒரு மாற்றம் கொண்டு வரணும் அப்படின்னு நினைக்கிற ஒரு புதுசாக ஒரு கட்சி தொடங்கியிருக்க விஜயும் அவங்களுடைய பாலிசியை பின்பற்றாங்கன்னா இவர்கிட்ட என்ன மாற்றத்தை எதிர்பார்க்க முடியும் அப்படின்னு தமிழக மக்கள் நினைப்பாங்கல்ல.
திமுகவோட பி டீம் தானே
விஜய் அவர்கள் திமுகவோட பி டீம்.
கண்டிப்பா. பின்ன எல்லா கொள்கையும் ஒரே மாதிரி தானே இருக்கு.
ம்.
ஏதாவது ஒரு கொள்கை சொல்லுங்க மாறாம.
ம்.
bjp வந்துட்டு அதுக்குன்னு நான் லைக் bjp வந்து ரொம்ப அருமையா வந்து செயல்பட்டு வருது. ஆட்சியிலையும் சரி, இந்த எஜுகேஷன்லையும் சரி, எல்லாருக்குமே ஒன்றா education கிடைக்கணும், எல்லாமே இந்த இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் மாத்துறதுலேருந்து சரி எல்லாமே பர்ஃபெக்டாக பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இந்த மாதிரியான ஒரு கட்சியை வந்துட்டு பகச்சுக்கிறதோ, இந்த மாதிரியான ஒரு பார்ட்டியை வந்துட்டு லைக் ஆப்போசிஷனாக லைக் ப்ரொஜெக்ட் பண்ணிக்கிறதோ, இதெல்லாம் வந்து கண்டிப்பாக அரசியலுக்காக மட்டும்தான் இருக்கும்.
ம்.
அவர் சீஃப் மினிஸ்டராக வரணும் அப்படின்றதுக்காக அவர் என்னமோ ட்ரை பண்ணிட்டு இருக்காரு.
ஓகே.
பட் தமிழ்நாட்டில் எம்ஜிஆர் தவிர அது யாருக்கும் வாய்ப்பு இல்லைன்றது அவருக்கு புரியலை. லேட்டராக அவருக்கு கண்டிப்பாக புரிய வந்துடும்.
தமிழ்நாட்டுக்கு மும்மொழி கல்விக் கொள்கை அப்படிங்கிறது அவசியமானதான்.
கண்டிப்பாக அவசியமாக தேவை.
ஓகே.
அது அந்த மும்மொழி கல்விக் கொள்கை இருந்தால் தான் GovernmentSchool பசங்களால கொஞ்சம் நல்லா எஜுகேட்டடாக இன்னும் ஆக முடியுன்றதை நான் நம்புறேன்.
நிச்சயமா மும்மொழி கொள்கை வேணும்.
ம்.
ஏன்னு கேட்டா, பிரைவேட் ஸ்கூல் எல்லாத்துலேயுமே மும்மொழி கொள்கை இருக்குது.
ம்.
மும்மொழி நான் முதல்ல இங்கிலீஷு, தமிழ், அதை தவிர ஃப்ரெஞ்சு படிக்கலாம், சான்ஸ்கிரிட் படிக்கலாம், எது வேணால் படிக்கலாம். ஹிந்தி தான் படிக்கணுங்கிறது கிடையாது.
ம்.
என்ன லாங்குவேஜ் வேணாலும் எடுத்து படிக்கலாம். தெலுங்கு, மலையாளம் எது வேணாலும் படிக்கலாமே. ரீஜனல் லாங்குவேஜ் கான்ஸ்டியூஷன்லேயே இருக்குது, இவ்வளோ லாங்குவேஜ் இருக்குது.
ம்.
அது என்ன ஹிந்தி தான் அப்படிங்கிறதுல இங்கே யாருமே சொல்லலை.
ம்.
ஹிந்தி புக்கு வாங்கி ஹிந்தி படின்னு யாரும் சொல்லலை. அது என்னங்க ஹிந்தி தான் வந்து இப்போ இவங்களுக்கு ரொம்ப எதிர்ப்பா? ஹிந்தியை கண்டா ஏன் அப்படி அப்படி வட மாநிலத்தவங்கள்ட்ட கண்டா ரொம்ப கஷ்டமாக இவங்களுக்கு இருக்குது.
ம்.
ஆனால் வங்க வேலை பண்ணுறவங்க எல்லாம் அவங்க தான் வந்து பண்ணுறாங்க. அவங்களோட பேசும்போது எல்லாம் பண்ணுறாங்க. இவங்களுக்கு வேணுங்கும் போது எல்லாம் பேசிக்கிறாங்க, சாயா பேசிக்கிறாங்க, சினிமாவில் யூஸ் பண்ணிக்கிறாங்க, எல்லாம் பண்ண. ஆனால் அந்த குழந்தைகள், வளர்கிற குழந்தைகள் நாளைக்கு எல்லாம் தெரிஞ்சு அதுங்க எல்லா இடத்துலையும் போய் பிழைக்கணும், புரியுதுங்களா?
ம்.
அதுங்களுக்கு நீங்கள் வந்து கல்வியில் லாங்குவேஜை வந்து மறுக்கிறதுக்கு உங்களுக்கு எந்த உரிமையும் கிடையாது.
ஓகே.
கவர்மெண்ட் ஸ்கூலில் நான் பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்கிறதுக்கு உங்களுக்கு எந்த அதிகாரமும் கிடையாது.
ம்.
அதை ஃபோர்ஸும் பண்ணக்கூடாது. இளைய தலைமுறையினர் எந்த லாங்குவேஜ் வேணாலும் அவங்க கற்றுக்கலாம். எந்த மொழிங்கிறது வந்து பிறப்புரிமை. அவங்களுக்கு எதை வேணால் படிக்கிறதுக்கு ஒரு பிறப்புரிமை இருக்குது. அவங்க எதை வேணால் படிக்கலாம்.
ஓகே.
நான் இதை படிக்கக்கூடாது அதை படிக்கக்கூடாது சொல்கிறதுக்கு நமக்கு ரைட்டு கிடையாது. அதுவும் ஒரு அரசாங்கத்தில் ஆட்சியில் இருக்கிறவங்க அதை சொல்லக்கூடாது.
ஓகே.
அவங்களுக்கு ஒரு பெருந்தன்மை கிடையாது. அது
ஓகே மேம். இப்போ இதை இந்த மும்மொழி கல்விக் கொள்கையை எதிர்க்கிற திமுகவா இருக்கட்டும், தமிழக வெற்றி கழக தலைவர் விஜயா இருக்கட்டும், இவங்க நடத்துற பள்ளிகள் எல்லாத்துலயுமே மும்மொழி கல்விக் கொள்கை அப்படிங்கிற ஒரு விஷயம் அமல்ல இருக்கு.
நிச்சயமா
ஏன் வந்து அப்ப இங்க மட்டும் வரவிடக்கூடாதுன்னு நினைக்கிறாங்க?
அதுதான் சார் மக்களுக்கு தெரியாது சார். காமன் மக்களுக்கு வந்து இவங்க பண்ணுற இவங்க நடத்துகிற பள்ளிகளை பற்றியும் தெரியாது, இவங்க வாங்குற ஃபீஸை பற்றியும் தெரியாது.
ம். ம்.
இவங்க பண்ணுற தமிழில் பேசல, தமிழில் பேசினா அவங்க 500 ரூபா ஃபைன் போடுறாங்கங்கிறது இவங்களுக்கு தெரியாது.
ஃபைன் போடுறோம். ஓகே. கண்டிப்பா.
புரியுதுங்களா? இந்த குழந்தைகளுக்கு பாவம், அதுங்க எல்லாமே சாதாரணப்பட்டவங்க. அவங்களால வந்து ஃபீஸ் கட்ட முடியாது, வசதி குறைவாக இருக்கிறதுனால தான் இங்கே சேர்க்குறாங்க.
ம்.
அதோட கூட இங்கே நல்ல பண்புகளும் சொல்லி தராங்க.
ம்.
அப்படி இருக்கிறச்சே இந்த லாங்குவேஜையும் அவங்க படித்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஏதோ ஒரு லாங்குவேஜ் அவங்களுக்கு எது விருப்பமாக இருக்குன்னா அவங்க இன்னும் கொஞ்சம் அவங்களோட வாழ்க்கை சிறப்பாக இருக்கும்.
ஓகே.
அதனால அவங்க நஷ்டம் அடைய போகிறது இல்லை, அவங்களுக்கு நல்லது தான் நடக்க போகிறது. அந்த நல்லது நடக்கிறத தடுக்கிறதுக்கு இவங்களுக்கு உரிமை இல்லை.
இப்போ தமிழ்நாட்டில் பெரிதளவில் பேசப்படுற விஷயம் என்னன்னா, அந்த மும்மொழி கல்விக் கொள்கை, இருமொழி கல்விக் கொள்கை. தமிழ்நாட்டுக்கு இருமொழி கல்விக் கொள்கை வேணுமா இல்லை மும்மொழி கல்விக் கொள்கை வேணுமா? நீங்க எதை ரெஃபர் பண்ணுவீங்க?
3 லாங்குவேஜ்
3languagepolicy தான். ஸோ எக்ஸ்ட்ரா ஒரு லாங்குவேஜ் கற்றுக்கிறது அப்படிங்கிறது வந்து ஒரு அட்வான்டேஜ் தான்.
Yes, correct.
கண்டிப்பாக மும்மொழி கொள்கை தமிழ்நாட்டு மக்களுக்கு எல்லாருக்குமே தேவை. ஏன்னா என்னுடைய 27, 28வது வயசில் எனக்கு வேலை கிடச்சி நான் மகாராஷ்டிரா நாசிக் வேலை போனேன்.
ம்.
அங்கே போன அப்புறம் தான் நான் உணர்ந்தேன், ஏன்டா இன்னொரு மொழியை கற்றுக்காம இவ்வளோ நாள் வேஸ்ட் பண்ணிட்டோமேன்ட்டு.
ம்.
ஏன்னா ஒரு கடையில் போய் ஒரு சாப்பாடு வாங்கணும், ஒரு போய் ஏதாவது ஒரு வழி கேட்கறனால என்னால் யாரையும் ஒன்றும் பண்ண முடியல.
ம்.
ஏன்னா அவங்க வந்து அவங்க மொழியில் பேசுகிறாங்க, நான் நம்ம மொழியில் பேசுகிறேன். ஸோ அவங்களுக்கு நம்ம நேஷ்னல் லாங்குவேஜ் அவங்களுக்கு மராட்டி, அவங்களுக்கு மகாராஷ்டிராவில்.
ம்.
ஆனால் அவங்களுக்கு ஹிந்தி தெரியுது, எனக்கு ஹிந்தி தெரிஞ்சால் ஈஸியாக பேசுவேன். யார் யார் இங்கிலீஷ் தெரியாமல் தேடி தேடி போய் அவங்கள நான் கேட்க வேண்டியிருந்தது. ஸோ எல்லாருக்கும் அங்கே இங்கிலீஷ் தெரிஞ்சதில்லை, அங்கே மகாராஷ்டிராவில் பேசுகிறாங்க ஹிந்தி. ஸோ தமிழ்நாட்டு ஹிந்தி திணிப்புங்கிறது இல்லை, எந்த ஸ்டேட்டுக்கு போனாலும் அந்த ஸ்டேட் லாங்குவேஜோ இல்லாட்டா காமன் லாங்குவேஜோ ஒன்று எல்லாரும் தெரிஞ்சுக்கணும்.
மூன்றாவதா ஒரு மொழி கற்றுக்கிறது நல்லது.
மூன்றாவது கற்றுக்கிறது அது நமக்கு நல்லது, நம்மளுடைய குடும்பத்துக்கு. எங்கேயாவது இப்போ வந்து உலகம் வந்து பறந்து விரிஞ்சுது, எல்லாரும் எங்கே போனாலும் இப்போ வேலை தேடி போகிறாங்க. ஆனால் வேலை தேடியோ தொழில் போனால் போகிறச்ச ஒரு மூன்றாவது மொழி இருந்தால் அது அவங்களுக்கு பல விதத்தில் சௌகரியமாக இருக்கும்.
Okay sir. இப்போ இங்க மும்மொழி கல்விக் கொள்கை தேவையில்லை அப்படின்னு எதிர்க்கிற இந்த டிஎம்கே இருக்கட்டும், தமிழக வெற்றி கழக தலைவரான விஜயா இருக்கட்டும், தொல் திருமாவளவன், இவங்க நடத்துற பள்ளிகள் எல்லாத்துலயுமே வந்து மும்மொழி கல்விக் கொள்கை தான் இருக்கு. அப்ப ஏன் அரசு பள்ளி மாணவர்கள் மட்டும் இருமொழி தான் கத்துக்கணும் அப்படிங்கிறத முன்வைக்கிறீங்க அப்படின்னு கேள்வி எழுப்பியிருக்காரு தமிழக பாஜக தலைவர் Annamalai அவர்கள்.
அவர் கேட்குறது கரெக்டான கேள்வி தான். ஏன்னா வந்து அரசு பள்ளிகள் வந்து மும்மொழி கொள்கையை கொண்டு வந்துட்டாங்கன்னா எல்லாரும் வந்து ஃபீஸ் கம்மியாக இருக்குன்னா அந்த ஸ்கூலுக்கு போயிடுவாங்க.
ம். ம்.
இவங்க நடத்துகிற பள்ளிகளுக்கு யாரும் போய் இவங்களுக்கு காசு வராது.
ம்.
இது அவங்க தொழிலாக பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ அவங்க வந்து காசு வாங்கிட்டு மூன்றாவது மொழியை கற்றுக் கொடுக்குறாங்க. இலவசமாக அரசு பள்ளியில் மூன்றாவது மொழி கற்றுக் கொடுத்தா இவங்களுடைய தொழில் பாதிக்கும்.
ஓகே.
அதுக்காக தான் இவங்க அதை எதிர்க்கிறாங்க. இவங்களுக்கு ஒன்றும் மொழி பற்றோ எதுவுமே கிடையாது.
ஓகே.
பியூராக அவங்க சம்பாதிக்கணும், அதில் அரசியல் பண்ணணும். மேலும் ஏதாவது தமிழ்நாட்டில் மெயின் பிரச்சனை வரைச்சே அதை டைவர்ட் பண்ணுறதுக்காக இந்த மாதிரி ஒரு மொழி பிரச்சனை இப்போ புதுசாக ஒன்று கொண்டு வந்துருக்காங்க. பார்லிமெண்ட்டில் வந்து நம்பர் ஆஃப் சீட்டை எண்ணிக்கை
டெலிமினேஷன்.
தொகுதி மறுசீரமைப்பு.
அதை தொகுதி மறுசீர்ப்பு அதெல்லாம் எந்த ஸ்டேட்லையுமே யாருமே பண்ணல.
ம்.
இவங்க இவங்களுடைய தப்பை மறைக்கிறதுக்காக பொதுமக்கள்கிட்ட வந்து வேற எதையாவது டைவர்ட் பண்ணி இப்போ அடிக்கடி எல்லாத்துக்குமே எல்லா பிரச்சனையும் ஒரு பிரச்சனை வச்சு இது மாதிரி டைவர்ட் பண்ணுவாங்க. இவங்களுக்கு தமிழ் காட்டு மிராண்டி மொழின்னு சொன்ன ஒருத்தரை வந்து ஒரு பெரிய தலைவராக வச்சுட்டு இருக்காங்க இவங்க இல்லையா?
ம்.
அந்த மாதிரி வச்சு தலைவராக வச்சுட்டு அவர் அந்த பிறந்த மண் இந்த மண் இந்த மண்ணுன்னு சொல்கிறாங்க வச்சு இவங்க தமிழ் மேலாம் பற்றே கிடையாது.
Okay okay.
இவங்களுக்கு இந்த தமிழ் வச்சு ஒரு அரசியல் பண்ணணும். ரெண்டாவது டைவர்சல் பார்ட்டி பண்ணணும்.
Diversion politics பண்ணணும்.
ரெண்டாவது என்னன்னா இவங்களுக்கு வந்து அரசு பள்ளிகளை மூன்றாவது மொழியை கற்றுக்கூட இவங்க சம்பாதிக்க முடியாது.
ம்.
மெயின் ரீசன் இது ரெண்டு தான்.
ஓகே சார். இப்போ அரசு பள்ளிகள்ல தான் இந்த இருமொழி கல்விக் கொள்கை அப்படிங்கிறது அமல்ல இருக்கு. மத்த எல்லா தனியார் பள்ளிகளையுமே மும்மொழி கல்விக் கொள்கை அப்படிங்கிற விஷயம் தான் போயிட்டு இருக்கு. ஸோ ஏன் அரசு பள்ளி மாணவர்கள் மட்டும் இந்த இருமொழி கல்வி தான் கத்துக்கணும் அப்படிங்கிற ரெஸ்ட்ரிக்ஷன் முன்வைக்கிறதுக்கான காரணம் என்னவா இருக்கும்னு நினைக்கிறீங்க?
அது ரெஸ்ட்ரிக்ஷன் இது நான் முன்னாடி சொன்னதே தான். இப்போ அவங்களுக்கு அரசு பள்ளிகளில் போயிட்டு கம்மியான ஃபீஸில் அவங்க எல்லாத்தையும் கற்றுக்கிட்டாங்கன்னா இவங்க நடத்துகிற பள்ளிக்கு யாரும் வரமாட்டாங்க.
அரசியல். ம்.
இப்போ கிட்டத்தட்ட 52% மாணவர்கள் பார்த்தீங்கன்னா தனியார் பள்ளியில் நிறையா காசு கொடுத்து இப்போ இவங்கெல்லாம் நடத்துகிறாங்களே, அதெல்லாம் ஃபீஸெல்லாம் எவ்வளோன்றீங்க, அங்கே கொடுத்து இவங்க பண்ணுவாங்க.
ம்.
இதே அரசு பள்ளியில் நீங்கள் குறைச்ச ஃபீஸில் வச்சுட்டிங்கன்னா அங்கே போயிடுவாங்க. இவங்களுக்கு தொழில் இல்லாமல் வீட்டில் இருப்பாங்க.
ஓகே.
நான் என்ன சொல்கிறேன்னா, ஒரு மொழியை கற்றுக்கிறதுல இவங்களுக்கு என்ன பிரச்சனை?
ம்.
அது வந்து நாலேஜ் வளர்க்கறதுக்கு தான் மொழி.
ம்.
இவனுங்க வந்து எங்கே படித்தா எல்லா விஷயமும் தெரிஞ்சிடும், நமக்கு வந்து நாளைக்கு வந்து சப்போர்ட் இருக்காது, அதனால் நம்ம சொல்கிற ஏமாற்றின்னு இருக்க முடியாது. இவ்வளோ நாளாக எப்படி முட்டாள்தனமாக வச்சுருந்தோமோ அந்த மாதிரி வச்சிருக்க முடியாதுன்ற ஒரு இது அவங்களுக்கு இருக்குது. அதனால் நமக்கு பாதகம் வந்துடும்னு சொல்லிட்டு தான் அவங்க வந்து இதை வந்து எதிர்த்துன்னு இருக்காங்க.
ம்.
படிப்புன்றது நாலேஜ் வளர்க்கறதுக்கு தான் மொழி இல்லாமல். இதனால் ஒன்றும் தமிழ் அழிஞ்சு அப்படி சொல்கிறவங்க தமிழ் வந்து எல்லா ஸ்டேட்லேயும் எல்லா கண்ட்ரிலையும் கொண்டு போயிருக்கணும்.
ஆ.
எப்படி ஹிந்தி பிரச்சார சபா அந்த மாதிரி இருக்கோ அந்த மாதிரி ஒவ்வொரு ஸ்டேட்லேயும் இவங்க தமிழ் பிரச்சார சபான்னு நிறுவி தமிழ் ஆசிரியர்கள் வச்சு அந்தந்த ஸ்டேட்டில் தமிழை டெவலப் பண்ணியிருக்கணும்.
ம்.
அதுதான் தமிழ் வளர்க்குறது.
ம்.
சும்மா இந்த ஒரு இதுக்குள்ளேயே வச்சுட்டு இப்போ ஒரு பொருள் விற்கிறோன்னா அந்த தெருவில் நல்லா அந்த பொருள் நல்லா இருக்குன்னா அந்த தெருவில் இருந்தால் தெரியாது. அது இவ்வளோ எல்லா இடத்துலையும் விளம்பரம் பண்ணால் தான் அந்த இது தெரியும். அந்த மாதிரி தமிழ் வளர்க்கணும்னா நீ எல்லா இடத்துலையும் கொண்டு போயிருந்தா அது அதனால ஒன்றும் அழிஞ்சிட போதில்லை தமிழ்.
ஓகே.
அந்த மாதிரி பண்ணியிருக்கணும். இவனு வந்து அரசியலுக்காக தான் ஃபுல்லாக பண்ணிட்டு இருக்காங்க.
Okay sir. இப்போ இந்த
இவங்க நடத்துகிற எல்லா ஸ்கூல்லையும் வந்து தமிழே கிடையாது.
ம். ஆ.
எல்லாம் ஹிந்தி, இது சமஸ்கிருதம், பிரெஞ்சு அந்த மொழி தான் வச்சுக்கிறாங்களே. தமிழ் இது பண்ணால பெனால்ட்டிக்கு 500 ரூபா போடுறாங்க.
ஆ.
அதை முதல்ல இவர் இது பண்ண, இவங்க ஃபேமிலி இது பண்ண மாட்டார். இது அதை மடமாத்துறதுக்காக எல்லா இதுவுமே இவங்க கட்சிக்காரங்க டிஎம்கே ஏடிஎம்கே ரெண்டு பேரும் எல்லாம் சிபிஎஸ்சி மெட்ரிகுலேஷன் ஸ்கூல் வச்சுருக்காங்க, நடத்துகிறாங்க. அதனால் இதுவாகிடுமே அப்படின்ற ஒரே காரணத்துக்காக இதை இவங்க சின்ன இது அரசு பள்ளியில் இவங்க நடத்த விடாம பார்த்துட்டு இருக்காங்க.
Okay sir. இப்போ இந்த மும்மொழி கொள்கையை எதிர்க்கிறதுக்கான காரணம் என்னவா இருக்கும்னு நினைக்கிறீங்க?
வேற ஒன்றுமே கிடையாது.
அதான் இதான் சொன்னேன், ஃபுல்லாக அரசியல் தான்.
அரசியல் இப்போ 2000.
நாலேஜ் வளர்ந்துச்சுன்னா நம்ம ஏமாற்ற முடியாது மக்களை.
ம்.
இவ்வளோ நாளாக எப்படி உருட்டிட்டு இருந்தோமோ அந்த மாதிரி வந்து மக்களை வந்து ஏமாற்ற முடியாது.
ம்.
எல்லாருக்கும் விஷயம் தெரிய ஆரம்பிச்சிடும், எல்லாம் கேள்வி கேட்க ஆரம்பிச்சிருவாங்க. அதனால தான் இந்த அரசியல் பண்ணுறது தான்.
மும்மொழி கொள்கை தேவை.
அதெல்லாம் தமிழ்நாட்டுக்கு தேவை, டெஃபினட்டாக
மும்மொழி கொள்கை
ம்.
தேவை. ஏன்னா இங்கே எல்லா இதுவும் படித்தாதான் நம்ம எங்கே போனாலும் அந்த லாங்குவேஜ் நமக்கு தெரியும்.
ம்.
அதனால அது டெஃபினட்டாக தேவை.
மூன்றாவதா ஒரு மொழி கத்துக்கிறது நல்லதுதான்.
நல்லது தான். அதுவும் ஃப்ரீயாக வேறு கற்றுக் கொடுக்குறான்ற போது வானான்னு முடியாது.
மூணு கற்றுக் கொடுக்குறாங்க.
ஆ.
அதனால அது
உண்மையிலேயே இந்த ஹிந்தினால் அவஸ்தைப்பட்டது என்னுடைய லைஃப்பில்.
ம்.
65ல் தான் நான் எஸ்எல்சி, 69ல் இந்த ஹிந்தி தெரியாததுனால என்னோடய கேரியர்லேயே நான் பெரிய பெரிய இடத்துக்கு போக முடியாமையே போயிடுச்சு.
அனுபவிச்சது நாங்கள் தான். ஆமாம், கரெக்ட்.
ம்.
ஸோ நிச்சயமாக ஹிந்தி கற்றுக்கணும். அன்றைக்கெல்லாவது காசு கொடுத்து கற்றுக்கணுன்றது, இன்றைக்கி ஃப்ரீயாக கற்றுக்கிறேன்றதை
ம்.
ஏய், நீங்களே பேசினா அப்புறம்.
வந்து ஏன் தடுக்கிறாங்கன்றது தெரியல.
ம்.
ஃப்ரீயாக கற்றுக்க வேண்டியது அது ஏழை மாணவர்கள்லாம் பார்த்தோன்னா நிறையா ஹிந்தி மொழி தெரிஞ்சுன்றதுனால ஒன்றும் குறைஞ்சிட போகிறதில்ல யாரும்.
ம். ஓகே.
ஸோ நிச்சயம் இதில் அரசியலுக்கு அப்பாற்பட்டு இது எல்லாரும் வரணும்.
ஏன்னா எல்லா நாட்டுக்கும் போகும்போது, எல்லா ஊருக்கும் போகும்போது நமக்கு ஹிந்தி தேவைப்படுறது. அங்கே போய் நம்ம முழிக்கிறோம்.
ம்.
முழிக்கும்போது நமக்கு ஒன்றும் தெரிய மாட்டேங்கிறது. ஆனாலும் ஹிந்தி டெஃபினட்டாக வேணும். ஹிந்தி, தமிழ் எல்லா லாங்குவேஜும் நமக்கு வேணும். அப்போ தான் தமிழ் இங்கிலீஷ் போனால், வெளிநாட்டுக்கு போனால் நமக்கு இங்கிலீஷ் தேவைப்படுறது. இந்த டெல்லிக்கு அதுக்கெல்லாம் போனால் நமக்கு ஹிந்தி தேவைப்படுறது.
ம்.
எல்லாத்தையும் மும்மொழியும் நமக்கு வந்தால் தான் நமக்கு நம்ம நல்லா இதுவாக இருக்கணும்.
நல்லதுதான். ஓகே. இப்போ இந்த மும்மொழி கல்விக் கொள்கையை எதிர்க்கிற தமிழக வெற்றி கழக தலைவரான விஜயா இருக்கட்டும், திமுகவா இருக்கட்டும், தொல் திருமாவளவன் இவங்க நடத்துற பள்ளிகள் எல்லாத்துலயுமே வந்து மும்மொழி கல்விக் கொள்கை அப்படிங்கிற விஷயம் தான் அமல்ல இருக்கு அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டையும் முன் வச்சிருக்காரு தமிழக பாஜக தலைவர் Annamalai அவர்கள். எப்படி பாக்குறீங்க?
அதான் அதுக்கு அவங்க பதில் சொல்கிறாங்க, அது பிஸ்னஸ்ஸு, அதுக்கு இதுக்கு சம்மந்தம் இல்லைன்ட்டு.
ம்.
ஸோ இவங்க வந்து அரசியலை பிஸ்னஸாக பண்ணுறதுனால தான் இது வம்பு.
ஃபார்மட் நியூமராலஜி அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து நம்மளுடைய மக்களுக்கு கொண்டு வந்த ஒரு தந்தையா விளங்கக்கூடியவங்க நீங்க சார். அந்த ஃபார்மட் நியூமராலஜில உலக மக்களே வியந்து பார்க்கக்கூடிய அளவுக்கு ஒரு ரகசிய பொக்கிஷம் நான் வச்சிருக்கேன் அப்படின்னா எந்த விஷயத்தை எங்களுக்காக நீங்க சொல்லுவீங்க சார் பொக்கிஷமா?
ஒரு ஃபேமிலி இருக்குது. அந்த ஃபேமிலிக்குள்ள இந்த நம்பர் கட்டாயம் இருந்தே ஆகணும். அந்த நம்பர் இல்லாமல் அந்த ஃபேமிலியில் யாருக்குன்னே ஒருவருக்கு அந்த கட்டாயம் இருக்கும்.
இந்த மாதிரி ஆன்மீகம் மற்றும் ஜோதிடம் சார்ந்த இன்னும் பல வீடியோக்கள் பார்க்கணுமா? மறக்காம திருவருள் டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. திருவருள் டிவியுடைய சேனல் லிங்க் இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு.